இந்து தமிழ் நாளிதழ் குரூப் ஃபோர் பொதுத்தமிழ் வினாவிடை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய சிற்பி யார்? Answer option A Ambedkar. அறிஞர் அண்ணாவின் கவிதைகள் தமிழ் பீடம் என்னும் இதழில் வெளியிடப்பட்டுள்ள ஆண்டு எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி ஐந்து. அறிஞர் அண்ணா தான் சென்னை மாநிலத்தை தமிழகம் என பெயர் மாற்றம் செய்தவர். ஸ்ரீ, ஸ்ரீமதி மற்றும் குமாரி போன்ற சமஸ்கிருத வார்த்தைகளுக்கு மாற்றாக திரு, திருமதி மற்றும் செல்வி என்ற தமிழ்ச் சொற்களை அறிவித்தவரும் இவர்தான். தமிழக முதல்வராக இருந்தபோது சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்கியவர் இவர்தான். தமிழில் சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர்? Answer option B Veeramamunivar. வீரமாமுனிவரோட இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. மதுரையில் தங்கி சுப்ரதீப கவிராயரிடம் தமிழ் பயின்றார். இவர் இயற்றிய நூல்கள் தேம்பாவணி, திருக்காவலூர் கலம்பகம், ஞான உபதேசம், கித்தேரியம்மாள் அம்மானை, வேதியர் ஒழுக்கம், பரமார்த்த குருக்கதை, தொன்னூல் விளக்கம், சதுரகராதி, செந்தமிழ் இலக்கணம், கொடுந்தமிழ் இலக்கணம். தமிழ் அகராதியோட தந்தைன்னு வீரமாமுனிவர் அழைக்கப்படுகிறார். ஜியு போப் வந்து திருக்குறள், நாலடியார், திருவாசகம், சிவஞான போதம், புறநானூறு, புறப்பொருள் வெண்பாமாலை போன்ற நூல்களை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளை ரட்சணிய யாத்திரிகம், ரட்சணிய மனோகரம், ரட்சணிய குரல் போன்ற நூல்களை வந்து எழுதியிருக்காரு. ராப்பி சேதுப்பிள்ளை தமிழின்பம், கால்டுவெல் ஐயர் சரிதம் போன்ற நூல்களை வந்து எழுதியிருக்காரு. தபோலி என்னும் சிற்றூர் எந்த மாநிலத்தில் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மராட்டிய மாநிலம். தபோலி என்னும் அம்பவடை என்ற ஊரில் தான் வந்து அம்பேத்கர் அவர்கள் வந்து பிறந்திருக்காங்க. பரிதிமாற் கலைஞர் என்று போற்றப்படக்கூடியவர்? ஆன்சர் we கோ சூரியநாராயண சாஸ்திரியார். இவர் எழுதிய தனி பாசுரத்தொகை என்ற நூலில் தான் தன்னோட பெயரை வந்து பரிதிமாற் கலைஞர் என்று தனித்தமிழ் பெயராக மாற்றிக்கிட்டார். இவரோட சிறப்பு பெயர்கள் என்னென்னு பார்த்தோம்னா தமிழ் நாடக பேராசிரியர், திராவிட சாஸ்திரி, தம் தனித்தமிழ் நடைக்கு வித்திட்டவர். இவர் இயற்றிய நாடகங்கள் ரூபாவதி, கலாவதி. தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று பாராட்டியவர் யார்? Answer option B Max Muller. இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகின்றது என்றவர் யார்? Answer option D Emeneau. விளையாட்டின் அடிப்படை நோக்கம் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ போட்டி. ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவியை கண்டுபிடித்தவர் யார்? Answer option C Edison. எழுத்து இதழினை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி சிசு செல்லப்பா.
சிசு செல்லப்பாவோட ஊர் வந்து சின்னமனூர். இவர் கவிதை எழுதிய இதழ் சுதந்திர சங்கு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் எழுத்து என்ற இதழை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர். இவரோட சுதந்திர தாகம் என்னும் நாவல் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றது. வழக்குரைஞராகவும் இந்து சமய அறநிலைய பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றிய கவிஞர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி நா பிச்சமூர்த்தி. நா பிச்சமூர்த்தியோட இயற்பெயர் வேங்கட மகாலிங்கம். இவர் வந்து தமிழ் புதுக்கவிதையின் தந்தை என அழைக்கப்படுபவர். செம்மையை செய்பவன் நீயே என்ற பாடலை தமிழ் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி புதுவை அரசு. இந்த பாடலை எழுதினது பாரதிதாசன் அவர்கள். பாரதிதாசனோட இசையமுது என்னும் பாடல் தொகுப்பில் இரண்டாம் பகுதியோட முதல் பாடல் தான் இந்த வாழ்வினிற் செம்மையை செய்பவன் நீ என்ற பாடல். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று பாராட்டப்படும் தமிழ் கவிஞர்? Answer option C Vanidasan. இவரோட இயற்பெயர் அரங்கசாமி என்ற எத்திராசலு. இவர் பாரதிதாசனோட மாணவர் தான் வந்து வாணிதாசன். இவரோட சிறப்பு பெயர்கள் கவிஞரேறு, பாவலர் மணி. பிரெஞ்சு அரசு இவருக்கு செவாலியர் விருது வழங்கியிருக்கு. இவர் இயற்றிய நூல்கள் என்னென்னு பார்த்தோம்னா தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம். ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவும் இல்லை, என்றும் நம் வாழ்விலே பஞ்சமே இல்லை என்ற பாடலின் ஆசிரியர் யார்? Answer option B Marudhakasi. Marudhakasi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அரியலூர் மாவட்டம் மேலக்குடிக்காடு என்னும் கிராமத்தில் பிறந்தார். இவர் திரு திரைக்கவி திலகம் என்று அழைக்கப்படுகிறார். இளங்கோவடிகள் தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூற் புலவன் என்று யாரை பாராட்டியுள்ளார்? Answer option D Seethalai Sathanar. இவர் மணிமேகலை இயற்றினவர் தான் வந்து சீத்தலை சாத்தனார். இவரோட இயற்பெயர் சாத்தன். இவரோட காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. இவர் திருச்சியை சேர்ந்த சீத்தலை என்னும் ஊரில் வந்து பிறந்தார். இளங்கோவடிகளும் சீத்தலை சாத்தனாரும் சம காலத்தவர். வாகீசர், அப்பர், தர்மசேனர், தாண்டகவேந்தர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் யார்? Answer option A Thirunavukkarasar. திருநாவுக்கரசரோட இயற்பெயர் மருள் நீக்கியார். இவர் கடலூர் மாவட்டம் திருவாமூர் என்ற ஊரில் வந்து பிறந்தார். இவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் இவரும் ஒருவர். ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று கூறியவர் ஆப்ஷன் டி ஈரோடு தமிழன்பன். இவர் ஈரோடு மாவட்டம் சென்னிமலை என்ற ஊரில் வந்து பிறந்திருக்காரு. இவரோட இயற்பெயர் ந செகதீசன். இவர் கலைமாமணி விருது, சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்படுபவர்? Answer option B Chennikulam Annamalaiyar.
தமிழில் வந்து இவர் முதன் முதல்ல வண்ணச்சிந்து பாடினதுனால இவரை காவடிச்சிந்தின் தந்தை என அழைக்கிறாங்க. சிந்து என்பது இசைத்தமிழ் வகைப்பாடுகளில் அதுவும் ஒன்று. இவர் இயற்றிய நூல்கள் காவடி சிந்து, வீரை தலபுராணம், வீரை நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், சங்கரன் கோவில் திரிபந்தாதி, கருவை மும்மணிக்கோவை, கோமதி அந்தாதி. அதியமானின் தூதராக ஔவை சென்றதை கூறும் நூல் எது? Answer option C Purananuru. புறத்திணை பற்றி பாடக்கூடிய நூல் தான் புறநானூறு. இது நானூறு பாடல்களை கொண்டது. அடி எல்லை பார்த்தோம்னா நான்கடி சிற்றெல்லை, நாற்பது அடி பேரெல்லை கொண்டது. இது எட்டு தொகை நூல்களில் ஒன்று. புறநானூரோட வேறு பெயர்கள் புறம், புறப்பாட்டு. நாயின் வாயினீர் தன்னை நீரென நவ்வி நாவினால் நக்கி விக்குமே. இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணியை இயற்றியவர் ஜெயங்கொண்டார். முதன் முதலில் தமிழில் எழுந்த பரணி நூல் கலிங்கத்து பரணி. இந்த நூலை கலிங்கத்து பரணியை வந்து தென்தமிழ் தெய்வ பரணி என்று ஒட்டக்கூத்தர் பாராட்டியுள்ளார். கலிங்கத்து பரணி நூலில் அமைந்துள்ள தாழிசைகள் எண்ணிக்கை யாது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இந்நூல் பதிமூன்று பகுதிகளையும் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தாழிசைகளையும் பெற்றிருக்கு.